ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் மூணு ரோல் வச்சு ஒரு ஒயர் கூட எப்படி பின்னுறது, சரியான அளவு என்ன அதுக்கு அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு இப்போ நான் ரெண்டு கலர் எடுத்துக்கிட்டேங்க. ரெண்டு கலர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று எல்லோ, ஒன்று வந்து பிளாக்கு. இந்த ரெண்டு கலரையும் வச்சு தான் நான் போட போகிறேன். மொத்தம் மூணு கலரு. அடுத்தது என்ன கலர் வச்சு நம்ம போடலாம் அப்படின்றத நான் அப்புறமா சொல்கிறேன். இப்போதைக்கு நீங்கள் வந்து சரியாக நம்ம அளவு எடுத்துக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து எல்லோ கலர் எடுத்துக்கிட்டேன். எல்லோ கலரில் வந்து கரெக்டாக நான் வந்து ஒரு அடி ஸ்கேலால் எட்டு அடி, ஒரு அடி ஸ்கேலால் எட்டு அடி அளந்துக்கிட்டாங்க. எல்லோ கலரில் மொத்தம் எட்டு ஒயர். ஏன் எட்டு அடி அளக்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ மூன்றரை ரோலு நாலு ரோல்லாம் வச்சு போட்டோன்னா ஒம்பது ஒம்பதரை அடி எடுப்போம். ஆனால் இது வந்து திட்டமாக வந்து கேட்குறாங்க. எப்படி கேட்குறாங்கனாக்கா, நம்ம வந்து கடையில் போய் கொண்டு போய் எல்லாேருக்கும் கொடுக்குறோம். ஒயர் கூட வந்து நம்ம கலர் கலராக தான் நம்ம கொடுக்குறோம். ஆனால் வந்து நம்ம கொடுக்குற சைஸு நம்ம கொடுக்குற கலர்லாம் பிடிக்கலன்னு சொல்லி அவங்க ஒரு சைஸு சொல்லி அவங்க ஒரு கலர் சொல்லி நமக்கு சொல்கிறாங்க புதுசாக. அப்படி தான் எனக்கு ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா, நான் கொடுத்த சைஸ்லாம் வேணாங்க, நாங்கள் சொல்கிற அளவில் பின்னி கொடுங்கன்னு சொல்லி திட்டமாக வந்து மார்க்கெட் போய் காய்கறிலாம் வாங்கிட்டு வர மாதிரி ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சிறுசாகவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு அளவு சொன்னாங்க. அதுக்கு தான் நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி அளவில் எடுத்து நம்ம பின்னி அவங்களுக்கு கொடுத்து பார்ப்போம். அது ஓகேனா அதுக்கப்புறம் அது ஒரு ரெகுலராக அது ஒரு அளவாக வச்சு பின்னிக்கலான்னு சொல்லி நான் வந்து இப்போ எட்டு அடியில் வந்து மொத்தம் எட்டு ஒயர் மஞ்சள் கலர் கட் பண்ணிக்கிட்டேன். பிளாக் கலரில் வந்து பார்த்திங்கன்னா இருபது ஒயர், எட்டு அடியில் இருபது ஒயர் பிளாக் கலரில் கட் பண்ணிங்கன்னா மொத்தம் இருபத்தெட்டு பூ வந்து நம்ம கட் பண்ணணும். எட்டு அடியில் இருபத்தி எட்டு பூ வந்து கட் பண்ணிங்கன்னா நான் சொல்கிற அந்த சைஸ் மூணு ரோலுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். இந்த சைஸ் கூடையை வந்து எல்லோரும் விரும்பி தான் வாங்குறாங்க. அதனால தான் எனக்கு ஒரு கடையில் வந்து சொல்லி இப்போ நான் அதை வந்து பின்ன ஆரம்பிச்சிருக்கேன். இது ஒரு மாடலாக பின்னி காமிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெகுலராக இதே அளவில் பின்னிக்கலான்னு சொல்லி தான் இப்போ நான் இந்த இது ரெடி பண்ணின்னு இருக்கேன். இப்போ பாருங்கள், இப்போ அடுத்தது வந்து பிளாக் கலர் எடுத்து அதில் வந்து எட்டு அடியில் வந்து இருபது ஒயர் வந்து இப்போ நம்ம அதே மாதிரியே ஸ்கேல் வச்சு எட்டு அடி வந்து அளந்து நம்ம கட் பண்ணிக்கணுங்க. மொத்தம் இருபத்தெட்டு ஒயருங்க. நிறையா வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். ஒவ்வொரு அளவுலேயும் ஒவ்வொரு வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் இது வந்து இந்த வீடியோ நான் போடலை, இப்போ தான் புதுசாக போடுறேன். இந்த எட்டு அடியில் வந்து இருபத்தெட்டு ஒயர் கட் பண்ணி நம்ம ஒரு கூடை போட்டோன்னா கரெக்டாக ஒரு மூணு ரோல் ஆகுங்க நமக்கு எப்படியும். அளவு வந்து நம்ம எவ்வளோ சொல்லி வீடியோ போட்டாலும் சில பேர் வந்து வீடியோ சரியாக பார்க்காம மேல்வாட்டமாக வீடியோ பார்த்துட்டு மறுபடியும் கமெண்ட்டில் வந்து எனக்கு அளவு சொல்லுங்கள் அளவு சொல்லுங்கள் தான் கேட்குறாங்க. வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் போய் பார்த்தா தான் நான் எவ்வளோ அளவு சொல்லி எப்படி கட் பண்ணி அதை வந்து கூட போட ஆரம்பிக்கிறோன்றதை நீங்கள் புதுசாக கற்றுக்கலாம். புதுசாக கற்றுக்கிறவங்க எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த பெரிய கூடை போட மாட்டாங்க. ஏன்னா இது ரொம்ப ரிஸ்க்கு. அதனால் வந்து சின்ன சின்ன கூடையை போட்டு ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் பெரிய கூடையை பின்ன ஆரம்பிப்பாங்க. அப்படி பின்ன ஆரம்பித்து நல்லா கற்றுக்கிட்டவங்களா இருந்தாக்கா அவங்க கூட அளவு சரி சில டைமில் வந்து மறந்துடுவாங்க. சில பேர் நோட் பண்ணி வச்சுப்பாங்க. அப்பப்போ போடுற கூடையோட அளவுலாம் நோட் பண்ணி வச்சுப்பாங்க. அது ரொம்ப நல்லது தான் நம்ம நோட் பண்ணி வைக்கிறது.
நான் வந்து நோட் பண்ணி வைக்க மாட்டேன். நம்ம வீடியோ இருக்கிறதுனால நம்ம அடிக்கடி வீடியோ பார்த்து நம்ம போட்டுப்போம். இப்போ அதே மாதிரி தாங்க இப்போ நான் பிளாக் கலரில் இப்போ நான் வந்து எட்டு அடியில் வந்து இருபது ஒயர் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். எல்லோ கலரில் வந்து எட்டு ஒயர், மொத்தம் இருபத்தி எட்டு ஒயர் வந்து நான் கட் பண்ணிக்கிட்டேன். இந்த இருபத்தி எட்டு ஒயரை வச்சு இப்போ நம்ம மூணு ரோலில் வந்து ஒயர் கூட பின்ன போகிறோம். இது வந்து பார்ட் ஒன்னாக பார்த்துட்டு நம்ம அடி போட்டு அதுக்கப்புறமா வந்து பார்ட் டூவாக வந்து இந்த கூடையை வந்து முழுசாக போட்டு முடித்து காமிக்கலாங்க. இப்போ அடி வரைக்கும் தாங்க நான் போட போகிறேன். இப்போ நம்ம வந்து பின்ன ஆரம்பிக்கணும். பின்ன ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா எப்பயுமே சைடில் வந்து ஒரு ஒயர் விட்டு அளந்து அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து பின்ன ஆரம்பிப்போம். ஏன்னா இந்த சைடில் ஒயர் வர மாதிரி சைடில் வந்து இந்த சைட்லையும் ஒயர் நம்ம விட்டு தான் அளக்கணும். அப்படி நான் அந்த எட்டு அடி ஒயருக்கு வந்து நான் எவ்வளோ சைடில் ஒயர் விடுறேன்னா நாலு அடிங்க. இது வந்து எட்டு அடி எடுத்தேன்னா இப்போ சைடில் விடுற ஒயர் வந்து நாலு அடி, ஸ்கேலால் வந்து நாலு அடி அளந்துக்குங்க. நான் எல்லோ கலர் வச்சு தான் இப்போ வந்து அடி ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதனால் வந்து இப்போ நான் சைடில் விடுற ஒயர் வந்து எல்லோ கலர் ஒயர் தான். அதை வந்து நான் நாலு அடி அளந்து அதை வந்து நம்ம சமமாக ரெண்டாக மடக்கிக்கணும். ரெண்டாக மடக்கிட்டு நம்ம வந்து இப்போ பிளாக் கலர் ஒயரை எடுத்து இந்த எல்லோ கலர் ஒயரையும் எடுத்து ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு இப்போ பிளாக் கலர் ஒயரை வந்து நம்ம அளவு சரிசமமாக வச்சு, ஏன்னா நம்ம எல்லா வீடியோவிலும் நான் சொல்லியிருக்கேன், அளவு வந்து நம்ம அப்பப்போ லெவல் பார்த்து தான் போடணும், இல்லைன்னா கூட ஒழுங்காக வராது. அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நான் மறுபடியும் பிளாக்கையும் எல்லோவையும் எடுத்து இது வந்து எல்லோ வந்து நம்ம வந்து சுற்று ஒயர் மாதிரி யூஸ் பண்ணி தான் நம்ம போட போகிறோம், அடி போட போகிறோம். நான் எப்படி போடுறேன்னு பாருங்கள். இதே மாதிரியே நீங்களும் வந்து போடுங்க, கண்டிப்பாக கூட சூப்பராக வரும். இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து அடி போடும்போது டிசைன் வந்து நம்ம முடிவு பண்ணிக்கணுங்க. நம்ம என்ன டிசைனில் போட போகிறோம், மாடல் எப்படின்னு சொல்லி நம்ம வந்து முடிவு பண்ணி தான் போடுவோம். இந்த எல்லோ கலரும் டபுள் கலரும் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பிளாக்கு தான் வச்சு ஸ்டார்ட் பண்ணுறேன். மொத்தம் பிளாக்கில் இருபது ஒயர் இருக்கிறதுனால இருபது ஒயர் வந்து ஃபஸ்ட்டு அஞ்சு போடுறாங்க. அஞ்சு வந்து பூ போடுறோம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோ கலர் வந்து ஒரு மூணு பூ போடுறோம். பிளாக்கில் அஞ்சு, எல்லோ கலரில் மூணு, திரும்ப வந்து பிளாக்கில் அஞ்சு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோவில் வந்து ரெண்டு, அதுக்கப்புறம் பிளாக்கில் வந்து அஞ்சு, மொத்தம் இருபது ஒயர் பிளாக்கை வந்து அஞ்சு அஞ்சாக போட்டுக்கணுங்க. எல்லோ கலர் வந்து ஃபஸ்ட்டு மூணு இந்தாண்ட, அந்த சைடு வந்து ஒரு மூணு, நடுவில் வந்து ஒரு ரெண்டு, மொத்தம் எட்டு ஒயரு எல்லோ கலர். இப்படி வந்து நீங்கள் வச்சு ஒரு டிசைன் போட்டிங்கன்னா இது ஒரு டிசைனாக வரும். எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஒயர் வந்து எடுத்து நம்ம அடி போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்ததும் இதுக்கே வந்து எனக்கு ரெண்டு ரோல் வந்து முடிஞ்சிருச்சுங்க. கொஞ்சம் தான் மீந்திருக்கு. எல்லோ கலரும் பிளாக்கும் பார்த்திங்கன்னா பிளாக்கு சுத்தமாக மீறலைங்க. கைப்பிடி போடுறதுக்கு ரெண்டு கலரு வந்து ஜாயிண்ட் போட்டு நம்ம கைப்பிடி போடுவோம்ல, அதுக்கு வந்து கொஞ்சம் பிளாக் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளாக்கு கொஞ்சோண்டு மீந்திருக்கு, அதை மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். எல்லோவும் கொஞ்சம் தான் மீந்திருக்கு. இந்த ரெண்டு ரோல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடி போடுறதுக்கே நமக்கு சரியாக போயிடுச்சு.
நான் வந்து இன்னொரு கலர் வச்சு தான் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இன்னொரு கலர் பார்த்திங்கன்னா ஒயிட்டு தான் வச்சுருக்கேன். ஒயிட்டை வச்சு ஏன்னா பிளாக்குக்கும் எல்லோவுக்கும் கலந்து போடுவோம். என்கிட்ட வேறு கலர் இல்லைங்க, அதனால தான் நான் வந்து ஒயிட்டை வச்சு போடலான்னு இருக்கேன். இப்போ இந்த ரெண்டு ரோலுமே முழு ரோலும் ஃபுல்லாக தீர்ந்துருச்சு. நம்மக்கிட்ட ஒயிட் வந்து கொஞ்சம் தான் குறையும், ஆனால் ஒரு ரோலுக்கு கரெக்டாக இருக்கும். மொத்தம் மூணு ரோலு. இப்போ இருபத்தெட்டு அடி போட்டிருக்கோன்னா அந்த மூணு ரோல் தாராளமாக போதுமா இல்லை இன்னும் எக்ஸ்ட்ரா ஒயர் வேணுமான்றதை நம்ம கூட பின்னதுக்கப்புறம் தான் தெரியும். இப்போ நம்ம அடி தான் போட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு பூ போட்டிருக்கோம். இது வரிசலாக இப்போ வந்து இருபத்தெட்டு பூ போடணும். அந்த இருபத்தெட்டு பூ தான் நான் சொன்ன மாதிரி பிளாக் அஞ்சு, அடுத்து வந்து எல்லோ வந்து மூணு, அடுத்து பிளாக் அஞ்சு, இப்படியே மாற்றி மாற்றி போடுறேன். இந்த போட்டதுக்கப்புறம் இந்த டிசைனை நீங்கள் பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி நம்ம வந்து மொத்தம் வந்து அகலம் அகலம் வந்துன்னு பார்த்தீங்கன்னா பத்து போடணுங்க. பத்து இந்த சைடு பத்து, நீளம் இருபத்தி எட்டு, அகலம் வந்து பத்து, உயரம் வந்து அதே மாதிரி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு அப்படி வரும். நம்ம போட்டதுக்கப்புறம் தெரியும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் கமெண்ட் போடுறாங்க, லைக் போடுறாங்க. இப்போ நான் ஒரு ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன், கமெண்ட்லாம் போட்டதெல்லாம் படித்து காமிச்சிருக்கேன். அந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து நம்ம ஒயர் கூடைய லைக் பண்ணி நிறைய பேர் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டிருக்கோம் பாருங்கள். அந்த ஒரு லைன் வந்து எப்படி வந்து நான் டிசைன் போட்டு, டிசைன் சொல்லக்கூடாது, எப்படி கலர் வந்து போட்டிருக்கேன்னு பாருங்கள். எல்லோ கலர் எங்கே வச்சுருக்கேன், பிளாக் எப்படி எத்தனை போட்டிருக்கேன் அப்படின்னு பாருங்கள். இது வந்து நம்ம அடி போட்டதுக்கப்புறம் நம்ம ஹைட்டு எழுப்பும்போது இது செக்குடு மாடலாகவும் போட்டுக்கலாமா, நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கூட போட்டுக்கலாம். நம்மளுக்கு விருப்பப்பட்ட மாதிரி ஒரு மாடல் வந்து நம்ம பண்ணிக்கலாங்க. இந்த முடிச்சு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது தாங்க சென்டர் பிளேஸ் வந்து மார்க் பண்ணணுன்றதுக்காக. நான் வந்து சில பேருக்கு அடையாளம் தெரியாது, அதனால் ரெண்டு சைடும் முடிச்சு போட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம பின்ன ஆரம்பிச்சோன்னா இந்த சைடு இந்த சைடும் வந்து லெவல் கரெக்டாக வரும். இப்போ நம்ம மொத்தம் பத்து தான் போடுறோம் அடி, அதனால் வந்து இது நடுவில் போட்டுக்கிட்டுனா நம்மளுக்கு ஞாபகமாக அந்த சைடு அஞ்சு இந்த சைடுன்னு வரும். நீங்கள் பதினொன்று கூட போடுங்க, பதினொன்று போட்டாலும் போடலாம், இல்லை பத்து போட்டாலும் போடலாம். எனக்கு வந்து அவங்க கேட்ட அளவு வந்து திட்டமான சைஸு, ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குட்டியாகவும் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு திட்டமான சைஸாக இருக்கணும்னு கேட்டதுனால நான் பத்து தான் போட்டிருக்கேன். அதுக்காக இப்போ நான் வந்து மார்க் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டாவது அதே அளவு வச்சு அளந்துட்டு நான் ரெண்டாவது லைனும் போட ஆரம்பிக்கிறேன். இப்படியே ஒரு ஒரு லைனாக போட்டு பத்து லைன் போடணும். பத்து லைன் போட்டிங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து லீடர் not போட்டு நம்ம கூடையை வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். நம்ம வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து நமக்கு கால் பண்ணி எனக்கு வந்து ஒரு ரொம்ப மோட்டிவேட்டாக இருக்குது, நீங்கள் பேசுகிறதெல்லாம் கேட்டால் எனக்கு ரொம்ப ஒரு தன்னம்பிக்கையாக இருக்குது, நானும் நிறையா வருஷம் கூட பின்னுறேன், ஆனால் எனக்கு வந்து இப்படி ஒரு இது யாருமே வந்து சொன்னது கிடையாது, நீங்கள் பரவாயில்ல சிஸ்டர் சூப்பராக பேசுகிறீங்க, சூப்பராக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய சிஸ்டர் வந்து எனக்கு வந்து கமெண்ட் போடுறாங்க. அது இல்லாமல் கால் பண்ணியும் நம்பர் வாங்கி கால் பண்ணியும் பேசுகிறாங்க. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மளால நாலு பேர் நல்லா இருக்காங்க, நல்ல நிலைமைக்கு வராங்கன்னு நினைக்கும் போது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது.
நிறைய பேர் நம்மளை காண்டாக்ட் பண்ணி பேசும்போது தான் எனக்கு தெரியுதுங்க, நிறைய பேர் திறமையை வந்து வச்சுட்டு அதை எப்படி வெளிப்படுத்துறது அப்படின்றது தெரியாமல் எவ்வளோ பேர் வந்து வீட்டோடு வந்து முடங்கி இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் இந்த வீடியோ பார்த்துட்டு வீடியோ மூலிமா அவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு பிஸ்னஸில் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணி எப்படி ஒரு இன்கம் சம்பாதிக்கிறதுன்றதை வந்து அவங்களுக்கு வந்து ஒரு தெளிவான ஒரு ஐடியா வந்து அவங்களுக்கு தோணுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது உண்மையிலே வந்து கேட்குறதுக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் எனக்கு இருக்குது. அதனால தாங்க நான் யார் வந்து எனக்கு கால் பண்ணி எனக்கு வந்து கூட பின்ன தெரியும் எனக்கு ஒரு ஆர்டர் கொடுங்கன்னு சொல்லி கேட்டால் நான் வந்து இல்லைன்னு சொல்லாமல் எல்லாருக்குமே வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். எல்லாருக்குமே ஒரு ஆர்டர் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். சரியாக பின்ன தெரியலனா கூட இப்போ அவங்க என் நம்பர் வாங்கி பேசும்போது அவங்க எனக்கு வந்து மாடல் கூட ஏதாவது அனுப்புங்க நான் பார்க்குறேன்னும் போது அவங்க ஒரு கூடையை அனுப்புகிறாங்க. அந்த கூடை சுத்தமாக பார்க்குறதுக்கு ஒரு ஒரு ஷேப்பே இல்லாமல் பார்க்குறதுக்கு எனக்கு பிடிக்காத மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம அதை அவங்கள்ட்ட நேரடியாக சொல்லாமல் இதை விட இன்னும் கொஞ்சம் மாடலாக போட ட்ரை பண்ணுங்கள், இந்த அளவில் போடுங்க, ரொம்ப பெருசாக போட வேணாம், ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் சின்ன அளவாக போடுங்க, போட்டுட்டு நீங்கள் எனக்கு அனுப்புங்க நான் பார்க்குறேன், ஓகேனா நான் சொல்கிறேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிடுவேன். அதேமாதிரி அவங்களும் வந்து பொறுமையை இழக்காமல் ஒரு சில இது டைமில் வந்து நம்ம வந்து சொல்கிறத கேட்டு அவங்க அதே சைஸில் ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு கூடை போட்டு காட்டுறாங்க. நம்ம சொல்கிற மாதிரி அது எனக்கு ஓகே ஆனதும் ஓகே ஆனாலும் ஆகாட்டாலும் சரி இது சூப்பராக இருக்குது பரவாயில்ல, நீங்கள் இதே அளவில் எனக்கு ஒரு பத்து கூடை போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் அவங்களுக்கு புதுசாக ஒரு ஆர்டர் கொடுக்குறேன். அப்போ அவங்களுக்கு வந்து எவ்வளோ ஒரு தன்னம்பிக்கை, நம்மளாலையும் சம்பாதிக்க முடியும், நம்மளாலையும் ஒரு வருமானத்தை ஈட்ட முடியும்னு நினச்சி அவங்க ரொம்ப பெருமையாக வந்து நான் போட்டுடுறேன், உடனே போட்டு உங்களுக்கு வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு ஆர்வத்தோடு வந்து அவங்க வந்து அவங்களோட பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நம்மளும் அவங்களுக்கு ஆல் the best, நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து நாள் வெயிட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அவங்க போட்டுட்டு நமக்கு கொரியர் அனுப்புகிறாங்க. நம்ம அதுக்குள்ள ஒரு பணத்தை வந்து அவங்களுக்கு நம்ம கொடுக்க போகிறோம். இவங்க வந்து நான் நேரடியாகவே சொல்லிட்டேங்க எல்லாருக்கிட்டையும், நீங்கள் எனக்கு தான் பின்னணும்னு கிடையாது, நீங்கள் உங்களோட திறமையை நீங்கள் வளர்த்துக்குங்க, எப்படி எப்படின்ற நான் ஐடியா மட்டும் சொல்கிறேன், அதை வச்சு நீங்கள் நாலு பேர்கிட்ட ஆர்டர் வாங்கி இன்றைக்கி என்ன மாதிரி நீங்களும் ஒரு பெரிய பெரிய ஆர்டர்லாம் பிடிச்சி கூட நீங்கள் வந்து சம்பாதிக்கலாம். நான் வந்து நிறைய வீடியோவில் சொல்கிறது அதாங்க, நான் வந்து என்னுடைய லாப நோக்கத்துக்காகவே நான் இது வந்து ஸ்டார்ட் பண்ணலை. நம்மளால் நாலு பேர் நல்லா இருக்கணும், நிறையா வந்து அவங்களோட திறமையை வெளிப்படுத்தி அவங்களுக்குன்னு ஒரு தன்னம்பிக்கையோடு அவங்க வாழணும். பெண்களாக பிறந்தா நம்மளால் முடியாது எதுவும் கிடையாதுன்ற தன்னம்பிக்கையோடு அவங்க வந்து வாழணுன்ற ஒரே எண்ணத்துக்காக தான் நான் வந்து இந்த வீடியோ மூலிமா எல்லாரையும் கான்டாக்ட் பண்ணி எல்லார்ட்டையும் பேசி எல்லாருக்கும் ஆர்டர் கொடுத்து எல்லாருக்கும் வந்து ஒரு ஹெல்ப் மாதிரி பண்ணிகிட்டு இருக்கேங்க. ஆனால் என்ன ஒன்றுனா நம்ம செய்கிறோம், ஆனால் நம்மளுக்கு யாரும் எதுவும் செய்ய மாட்றாங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டு நம்மக்கிட்ட கூட வந்து அவங்க வேணும்னு சொல்லி அவங்க கொஞ்சம் ஆர்டர் மாதிரி கொடுக்கலாம், கொடுத்து அவங்க வாங்கலாம். அது வாங்கினா அது இன்னும் கொஞ்சம் மேலும் மேலும் நம்ம சேனல் வளர வளர நம்ம இன்னும் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் கொடுக்கலாம். எல்லா கூடையும் வாங்கி வாங்கி நம்மளே வீட்டில் வச்சுருந்தா அது அப்படியே தங்கிடுச்சுன்னா அதுக்கப்புறம் என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நான் யாருக்கும் வந்து வேலையும் கொடுக்க முடியாது.
யாருக்கும் வந்து எதுவும் செய்ய முடியாத நிலைமைக்கு ஆளாயிடுவோம். அதுதான் கொஞ்சம் நினைக்கும் போது பயமாக இருக்குது. இருந்தாலும் நான் தன்னம்பிக்கையை விடாமல் நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ பாருங்கள், நான் ஒரு நாலு கடையில் கொண்டு போய் கூடையை கொடுத்துருக்கேன். மொத்தம் நாலாயிரத்துக்கு கூடையை கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் எனக்கு ஒரு பைசா கூட எனக்கு கைக்கு வரலை. ஏன்னா யாரும் வாங்கலை வாங்கலைன்னு சொல்லிட்டு அப்படியே தான் கூடலாம் வச்சுருக்காங்க. வாங்க வாங்க தான் அவங்க நமக்கு தருவன்ற மாதிரி சொன்னாங்க. சரி, ஃபஸ்ட் டைமு நம்ம வந்து நாலு ஆர்டரை பிடிக்கணும், நாலு கடையை பிடிக்கணும் அப்படின்றதுக்காக நான் போய் அங்கங்கே போ கூடையை கொடுத்துட்டு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு பத்து நாளாகவே வெயிட் பண்ணுறேன், இருபது நாளாக வெயிட் பண்ணுறேன். ஆனால் இது வரைக்கும் எனக்கு ஒரு அமௌண்ட்டு வரலை. எனக்கு அமௌண்ட்டு வந்தால் தான் நான் வந்து என்னை நம்பி இந்த மாதிரி கூடை பின்னுறவங்களுக்கு நான் கொடுத்து அவங்கள வந்து முன்னேற்ற முடியும். இந்த வீடியோ பார்க்குறவங்க சில பேர் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு ஹெல்ப் மாதிரி பண்ணி ஒரு ஆர்டர் மாதிரி கொடுத்து இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணலாம். நம்மளும் இப்போ தான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணனால இன்னும் அந்தளவுக்கு ரீச் ஆகலை. ஏன் ரீச் ஆகலைனாக்கா, நீங்கள் எந்த அளவுக்கு வீடியோ பார்த்து லைக் பண்ணி எந்த அளவுக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் நம்ம சேனல் ரீச் ஆகும். ரீச் ஆகிற அளவுக்கு தான் நமக்கும் வந்து சப்போர்ட் நிறையா கிடைக்கும். அதனால் ஒவ்வொரு வீடியோவிலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கிறோம் நம்ம. அது வந்து ஏதோ வீடியோவுக்காக சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. உண்மையிலே அது சொல்கிறதுனால ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸ்டார்ட் பண்ணதுனால தான் கொஞ்சம் வந்து நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் ஓரளவுக்கு ரீச் ஆகிடுச்சுன்னா நமக்கு வந்து ஓரளவுக்கு நம்ம நினச்ச மாதிரி சாதிச்சிக்கலாம். இது என்ன கூடை வீடியோ தானே, வெறும் கூடையை பற்றி தானே போடுறாங்க, இதில் என்ன இருக்குன்னு யாரும் சாதாரணமாக நினைக்காதீங்க. இது அப்படி தான் நானே கூட வீடியோ தானே, இது யாரும் அதிகமாக பார்க்க மாட்டாங்க, அதிகமாக கமெண்ட்லாம் போட மாட்டாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஒவ்வொருத்தரும் நம்மளுக்கு போடுற கமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்ல கமெண்ட்டு தாங்க. எல்லாமே நம்ம கேட்குறதுக்கு நல்லா ஒரு மோட்டிவேட்டான ஒரு கமெண்ட்டாக தான் போடுறாங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு சிஸ்டர் தான் நமக்கு ஆர்டர் கொடுத்தாங்க சென்னையிலேருந்து. நம்ம அந்த ஆர்டரை வந்து சூப்பராக பண்ணி கொடுத்ததுனால அவங்க மறுபடியும் வந்து எனக்கு ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. எனக்கு கால் பண்ணி பேசினாங்க. சிஸ்டர், உங்கள் ஒர்க் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் என்னுடைய அடுத்தடுத்த ஆர்டர் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி எனக்கு சொல்லியிருக்காங்க. இது வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிடைச்ச ஒரு வெற்றி தாங்க இது. அடுத்தது ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா கமெண்ட் போட்டிருக்காங்க, எனக்கு வந்து ரெண்டு கூடை வேணும், என்ன ரேட்டு சொல்லுங்கள், நான் வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து சென்னையிலேருந்து எனக்கு வந்து கமெண்ட் போட்டிருக்காங்க. இப்படியே ஒரு ஒரு ஆளாக இப்போ நம்மளுக்கு வந்து ஆர்டர் கொடுக்க ரெடியாக தான் இருக்காங்க. நம்ம தான் வந்து நம்மளோட ஒர்க்கை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்பீட் பண்ணி நம்ம கரெக்டாக எல்லோரும் செஞ்சோன்னா இன்னும் நம்ம வந்து நல்லா வந்து இதில் வந்து எய்ம் பண்ணலாம். அதனால் கூடை தொழில் வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. இது வந்து எந்த அளவுக்கு நம்ம ரன் பண்ணுறோம், எப்படி ரன் பண்ணுறோம், அதை ப அதை கரெக்டாக பண்ணாலே போதுங்க. நம்ம நினச்ச மாதிரி ஒரு சாதனை இதில் பண்ணலாங்க. என்ன மாதிரி நிறைய சகோதரிகளை வந்து இந்த மாதிரி திறமை இருந்தும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்பீங்க. நம்ம வீடியோவை பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்ன சப்போர்ட்டோ உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன் கண்டிப்பாக.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் அடி போட்டு முடிச்சிட்டேங்க. நான் சொன்ன மாதிரி பத்து லைன் வந்து போட்டு முடிச்சிட்டேன். இப்போ அடுத்தது ஒயிட் வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா என்கிட்ட எல்லோவும் கம்மியாக தான் இருக்குது, பிளாக்கும் கம்மியாக தான் இருக்குது. அதனால் எல்லோ வந்து எக்ஸ்ட்ரா இருந்ததுனால அந்த கலரை வச்சு நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதை ஃபுல்லாக நம்ம வந்து சுற்று ஒயர் மாதிரி யூஸ் பண்ணி நம்ம ஃபுல்லாக போடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த கலர் காம்பினேஷனில் கூட எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இருக்குமான்னு தெரியல. ஃபுல்லாக கூடையை பின்னிட்டு கூடை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம அதை வந்து அடுத்த வீடியோவில் பார்ட் டூவாக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் சொல்கிறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.